இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஆதியாகமம் அதிகாரம் பன்னிரெண்டு வசனம் ரெண்டு. நீ ஆசீர்வாதமா இருப்பாய். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஆபிரகாமை ஆண்டவர் அழைக்கிறாங்க. உன் தேசம், உன் இனம், உன் தகப்பன் வீட்டை எல்லாவற்றையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு வா அப்படின்னு அழைக்கிறாங்க. எந்த தேசத்துக்கு போகணும், எப்படி போகணும் அப்படின்னு ஆபிரகாமுக்கு தெரியாது. ஆனாலும் கர்த்தருடைய சத்தத்தை, தனக்கு தரிசனமான தேவனுடைய சத்தத்தை கேட்ட ஆபிரகாம் புறப்பட்டு வருகிறார். பிரியமானவர்களே, புறப்பட்டு வருகிற அந்த சூழ்நிலையில தான் அவர் கடந்து வந்து கொண்டிருக்கிற பாதைகளில் திடீரென ஒரு பஞ்சம் ஏற்படுகிறது. ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில், அவ்விடம் விட்டு புற பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போய் பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்க கூடாரம் போடுகிறார். கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறார். இப்படியாக புறப்பட்ட ஆபிரகாம் தெற்கே பிரயாணம் பண்ணி போகும்போதுதான் அந்த தேசத்துல பஞ்சம் ஏற்படுகிறது. சாதாரண பஞ்சம் அல்ல, பஞ்சம் கொடிதாக இருந்ததாம். பிரியமானவர்களே, ஆண்டவர் தானே அழைத்தாங்க. ஆனாலும் பஞ்ச பாதைக்குள்ளாக, நெருக்கமான சூழ்நிலைக்குள்ளாகவும் ஆபிரகாமை கர்த்தர் நடத்தி இருக்கிறார். அப்படியே இந்த ஆபிரகாமை ஆண்டவர் விடல. இப்பொழுது எகிப்துக்கு ஆபிரகாம் கடந்து வருகிறார். எகிப்துக்கு வந்த ஆபிரகாமுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதம் கடந்து வருகிறது. ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில், அவள் நிமித்தம் அவன் ஆபிரகாமுக்கு தயை பாராட்டினான். அவனுக்கு ஆடு மாடுகளும் கழுதைகளும் வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் கோழிகை கழுதைகளும் ஒட்டகங்களும் கிடைத்ததாம். எகிப்துக்கு வரும்போது சில சம்பவங்கள் ஏற்படுகிறது. எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் இப்பொழுது ஆபிரகாமுக்கு ஆடு மாடுகள், கழுதைகள், வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், கோழிகை கழுதைகள், ஒட்டகங்கள் எல்லாம் கொடுத்து ஆபிரகாம் ஆசீர்வாதத்தை பெறுகிறதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. சில சூழ்நிலைகள், சில பாதைகள் நீங்கள் கடந்து வருகிறது அது கடினமாக இருக்கலாம். பஞ்ச காலத்தில் இருக்கிறது போல இருக்கலாம். ஏன் என்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு நெருக்கம், இவ்வளவு கஷ்டங்கள் அப்படின்னு நீங்கள் தேவனை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கலாம். நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர் உங்களுக்கென்று ஒரு பெரிய நன்மைகளை வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. பிரச்சனைகள், போராட்டங்களை கண்டு சோர்ந்து போகாதிருங்க.
உங்களை அழைத்த ஆண்டவர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை, நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்று சொல்லி அழைத்தவர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். உங்க வாழ்க்கையிலும் அவர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஆபிரகாமை அழைத்த தேவன் நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று வாக்குத்தத்தத்தை கொடுத்து அழைத்த போது சத்தத்தை கேட்டு புறப்பட்ட ஆபிரகாமுக்கு பல நெருக்கங்கள், பாடுகள், பிரச்சனைகள் வந்தது. ஆனாலும் என் ஆண்டவர் ஆசீர்வதித்தது போல தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில காணப்படுகிற நெருக்கம், போராட்டங்கள், பிரச்சனைகள், அப்பா தரித்திரங்கள் மாறட்டும் சுவாமி. நீர் ஆசீர்வதிப்பீராக, எல்லா தேவைகளை சந்திப்பீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும், பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாக உங்களையும் அவர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.